அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? பதிமூன்று எழுத்துக்கள் கொண்ட வார்த்தை. ஆயுதம் தாங்கியவர் முதல் இரண்டு எழுத்துக்களையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தால் வருவார். வீரன். ஒரு வகை விளையாட்டு. மூன்றாவது, நான்காவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்களில் இருக்கிறது. பாண்டி. அம்மாவின் அம்மா மூன்றாவது, எட்டாவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்களில் இருப்பார். பாட்டி. வெடிகுண்டின் ஆங்கில சொல் மூன்றாவது மற்றும் பதினோராவது எழுத்துக்கள் சேர்ந்தால் வரும். பாம். ஏழாவது எழுத்து ஒன்பதாவது எழுத்தோடு கடைசி எழுத்தோடும் சேர்ந்தால் வங்கிகள் வழங்குவது உண்டு. கடன். பத்தாவது எழுத்து ஐந்தாவது எழுத்தோடு சேர்ந்தால் ஒரு வகை தோசை கிடைக்கும். பொடி. புராணங்களில் சொல்லப்படும் புகழ் வாய்ந்த தச்சன் பனிரெண்டாவது எழுத்து ஆறாவது எழுத்து கடைசி எழுத்தோடு சேர்ந்தால் வருவார். மயன். விடை வீரபாண்டிய கட்டபொம்மன். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அக்காரம் பால் செருக்கும் ஆறு. நாம் வாழ்ந்து முடித்த காலம் நாம் கொண்டு போகப் போவது எதுவுமில்லை, பாவம் புண்ணியம் தவிர. அத்தகையவற்றில் பாவத்தை தவிர்த்து புண்ணியம் மிக செய்ய வேண்டும். புண்ணியம் சேர்க்க வேண்டும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மால் முடிந்த அளவு தான தர்மங்கள் செய்ய வேண்டும் அல்லவா? ஆனால் எவன் ஒருவன் அறநெறிக்கு மாறுபாடு இல்லாத வகையில் முதலீட்டு அதே போல பொருளும் சேர்க்கிறானோ அதுவே சிறந்த பலனை கொடுக்கும். அப்படிப்பட்டவனிடம் பல வகையிலும் அறம் செய்வாயாக என்று பெரியோர்கள் கூறினாலும் அது இனிப்பு சுவை கொண்ட பாலுக்கு மேலும் இனிப்பு சுவை கொடுக்கும் சர்க்கரையை கலப்பதை போன்றதாகும் என்று அறநெறியாளனுக்கு உபதேசம் செய்வதை பற்றி பழமொழி நானூறு பாடலில் வரும் அக்காரம் பால் செருக்கும் ஆறு என்னும் பழமொழி விளக்குகிறது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக தகவல். பிரபக்தி சித்தாந்தம். பக்தர்களுடைய ஒரே அடைக்கலமும் இரட்சகனும் இறைவன்தான். இறைவனிடம் பரிபூர்ண சரணாகதி என்பதனை தான் பிரபத்தி சித்தாந்தம் என்பர். இதில் ஆறு அம்சங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒருவன் இறைவனுக்கு தகுதியான காணிக்கையாக செய்யும் நற்குணங்களை பெறுதல்.
இரண்டு, இறைவனுக்கு பிடித்தமில்லாத குணத்தை தவிர்த்தல். மூன்று, இறைவன் தன்னை காப்பாற்றுவான் என்கின்ற நம்பிக்கை. நான்கு, பாதுகாப்பிற்காகவும் கருணைக்காகவும் இறைவனிடம் வேண்டுதல். ஐந்து, தன்னை பற்றி தானே சிறுமையாக எண்ணிக்கொள்ளும் ஒரு உணர்ச்சி. ஆறு, பூரண சரணாகதி. இதையே பிரபக்தி சித்தாந்தம் என்பர். இன்றைய விடுகதை. பதிமூன்று எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. வானிலிருந்து பெய்வது முதல் இரண்டு எழுத்துக்களில் இருக்கிறது. நான் என்ற சொல்லுக்கு எதிர் சொல் மூன்றாவது எழுத்தாக வருகிறது. ஐந்தாவது எழுத்தும் நான்காவது எழுத்தும் சேர்ந்தால் நாற்காலியின் ஆங்கில வார்த்தை வரும். ஆறாவது எழுத்து ஏழு எட்டு ஒன்பதாவது எழுத்துக்களோடு சேர்கையில் ஒரு வகை சுவை வரும். பாட்டில் என்கின்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் வார்த்தை ஒன்பதாவது எழுத்திலும் கடைசி இரண்டு எழுத்துக்களிலும் இருக்கிறது. கடைசி மூன்று எழுத்துக்கள் நீர் அல்லது விறகு போன்றவற்றை சேமிக்கும் பகுதியை குறிக்கும். பத்தாவது எழுத்து ஒரு மெய்யெழுத்தாகும். விடை என்ன கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.